ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், துவரம்பருப்பும் பீர்க்கங்காவும் போட்டு ஒரு கூட்டு பண்ணலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பீர்க்கங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி இது 2 in 1 வச்சுக்கலாம் அந்த குழம்ப. துவரம்பருப்பு வேக வச்ச தண்ணி அதில் விட்டுக்கலாம். இது என்னென்னா, இது சாப்பாட்டுக்கு நல்லா இருக்க மாதிரியே இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட குழம்பு பவுடர், மஞ்சத்தூள், ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம். அதனால் ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். வெந்து வந்தோன்னே நம்ம வேக வச்சுருந்த துவரம்பருப்பையும் அது கூட போட்டுக்கலாம். இது இட்லி தோசை சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். இருந்தாலும் இட்லி தோசை அளவுக்கு அந்த இது இருக்காது. சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நல்ல காரமான உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல், சிக்கன், மட்டன், அது நம்ம இஷ்டம்தான். இது மத்தியானம் வச்சிட்டோம்னா நைட்டுக்கு இதையே சூடுபடுத்தி இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இது பொங்கலுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பொங்கல், வெண்பொங்கலுக்கு இது தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.